பின்வரும் வரையறுத்த தொகையிடல்களை தொகையிடலின் பண்புகளை பயன்படுத்தி மதிப்பு காண்க. So integral of zero sine square x sine inverse of root t dt plus integral of zero cos square x cos inverse of root t dt அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு வந்து என்னது, வழக்கம் போல் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கதை வந்து ஒரு ஐன்னு எடுத்துக்கலாம். So let I is equal to I one plus I two. Okay, so இங்கே வந்து என்னது ஐ ஒன் அப்படிங்கிறது என்னது integral zero to sine square x sine inverse of root t dt. Okay, so இங்கே வந்து என்னது I two is equal to integral zero cos square x இங்கே cos inverse of root t dt. So ஒன்றும் இல்லை, இது ஒரு ஐ ஒன் எடுத்துக்கிறேன், இது ஐ டூன்னு எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இங்கே வந்து என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன் அப்படின்னா வந்துட்டு t is equal to sine square x அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். ஸோ அப்போ வந்து நமக்கு டிடி எப்படி இருக்கும், சைன் ஸ்கொயரை டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்கு வந்து என்னது ஃபர்ஸ்ட் ரெண்டு சைன் எக்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் சைன் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்னது cos x dx. Okay, so t கிடச்சிருச்சு, டிடி கிடச்சிருச்சு. இப்போ வந்து என்னது லிமிட் தான் நமக்கு தேவை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் வந்தது ஃபர்ஸ்ட் என்னது இங்கே lower limit t is equal to zero. T is equal to zero அப்படின்னு அர்த்தம் sine square is equal to zero. அப்போ வந்து என்னது sine is equal to zero, therefore x is equal to zero. Okay, so அதுக்கப்புறம் இப்போ வந்து என்னது டி is equal to நமக்கு என்னது சைன் ஸ்கொயர் எக்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்மளோட எக்ஸ் வந்து என்னது எக்ஸாவே இருக்கும். ஸோ நம்மளோட இன்டெகிரல் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து I one is equal to integral, okay, lower limit வந்து ஜீரோ, அப்பர் லிமிட் வந்து என்னது x, okay, sine inverse of, okay, sine inverse of root t. Okay, டீங்கிறது என்னது சைன் ஸ்கொயர் எக்ஸ் அப்படிங்கிறனால ரூட் டி அப்படிங்கிறது என்னது சைன் எக்ஸ். ஓகே, ரைட்டு. இப்போ டிடி அப்படிங்கிறது என்னது two sine x cos x dx. Okay, so இது எழுதியாச்சு. நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் தெரியும். என்ன ரிசல்ட் தெரியும் அப்படின்னா என்னது சைன் டூ தீட்டா, அதாவது இங்கே எழுதிக்கிறேன் sine two theta is equal to two sine theta cos theta அப்படின்னு ஒரு ரிசல்ட் தெரியும். அந்த ரிசல்ட் படி என்னது இது மொத்தமும் சேர்ந்து என்னது நமக்கு சைன் டூ எக்ஸ் அப்படின்னு மாறிடும். ஸோ இங்கே இன்வர்ஸ் ஆஃப் சைன் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது நமக்கு வெறும் எக்ஸ்னு மாறிடும். So integral of zero to x, இது வந்து என்னது வெறும் எக்ஸ், இது வந்து என்னது சைன் டூ எக்ஸ் இங்கே டிஎக்ஸ். ஸோ இதான் நம்மளுடைய ஐ ஒன்.
ஸோ இப்போ நம்ம வந்து என்னது ஐ டூக்கு போகலாம். ஸோ இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து டி வந்து அதே போல் நமக்கு என்னது காஸ் ஸ்கொயர் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ அதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு டிடி is equal to இதை வந்து என்னது டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஸோ காஸ் ஸ்கொயர் டிஃப்ரென்ஷியேட் பண்ண என்ன கிடைக்கும்? நமக்கு ரெண்டு காஸ் எக்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் காஸ் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்னது மைனஸ் சைன் எக்ஸ் டிஎக்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு டி டிடி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வந்து லிமிட் தான். So t is equal to zero அப்படிங்கும்போது என்னது காஸ் ஸ்கொயர் எக்ஸ் வந்து என்னது ஜீரோ. அதனால காஸ் எக்ஸுங்கிறது zero. So x is equal to நமக்கு என்னது பை பை டூ அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது t is equal to cos square x அப்படின்னா நமக்கு எக்ஸ் ரிமைன் எக்ஸ். ஸோ நம்மளுடைய ஐ டூ வந்து எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். ஸோ இன்டகரல் ஆஃப் இங்கே ஜீரோங்கிறது என்னது பை பை டூ. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே காஸ் ஸ்கொயர் எக்ஸுங்கிறது என்னது இந்த அப்பர் லிமிட் வந்து என்னது எக்ஸாக மாறிடுச்சு. ஓகே, நமக்கு என்னது cos inverse of root t, டீங்கிறது cos square எக்ஸுங்கிறதுனால root D அப்படிங்கிறது என்னது காஸ் எக்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் பெருக்கல் நமக்கு டிடிங்கிறது என்னது இங்கே இருக்குது. ஸோ நமக்கு என்னது மைனஸ் ரெண்டு sine x cos x dx. Okay, so this is equal to okay so நமக்கு இங்கே வந்து என்னது மைனஸை வந்து வெளியே எடுத்துக்கலாம். இந்த two sine x cos x என்னது இதே ஃபார்முலா படி நம்ம என்னது சைன் டூ எக்ஸ் அப்படின்னா ஸோ மைனஸ் இன்டெகிரல் ஆஃப் இங்கே pi by two to x. Okay, cos inverse of cos எக்ஸ்ங்கிறது வந்து வெறும் எக்ஸ், இது வந்து என்னது நமக்கு சைன் ரெண்டு எக்ஸ் டிஎக்ஸ். ஓகே, ஸோ நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் தெரியும். என்ன ரிசல்ட் தெரியும் அப்படின்னா வந்து integral a to b f of x dx is equal to minus integral b to a f of x dx. அதாவது என்னது லிமிட்டை வந்து மாற்றணும் அப்படின்னா ஒரு மைனஸ் கிடைக்கும். ஸோ இந்த மைனஸ் வச்சு நான் என்ன பண்ண போறேன்னா லிமிட்டை வந்து மாற்ற போகிறேன். ஸோ என்னுடைய I two is equal to நமக்கு integral of x to pi by two okay x பெருக்கல் சைன் ரெண்டு எக்ஸ் டிஎக்ஸ். ஸோ அதுலேருந்து நான் என்னுடைய ஐ அப்படிங்கிறது எப்படி மாறுது அப்படின்னா வந்து integral zero to x x sine two x dx. இதான் நம்மளுடைய ஐ ஒன். ஐ டூங்கிறது என்னது integral x to pi by two x sine two x dx. Okay, so நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், அதாவது அந்த பண்பு தெரியும். என்ன தெரியும்? Integral a to b f of x dx plus integral b to c f of x dx is equal to integral a to c f of x dx. Okay, so இப்போ வந்து என்னது இங்கே ஜீரோ டு எக்ஸ் இருக்குது, இங்கே x to pi by two இருக்குது. ஸோ நமக்கு சிம்பிளிஃபை ஆகி zero to pi by two x sine two x dx அப்படின்னு மாறிடுச்சு. ஸோ இங்கே வந்து என்னது, நமக்கு ரெண்டு டேர்ம் இருக்குது. ஸோ அதனால் டைரக்ட் ஃபார்முலா கிடையாது. ஸோ பகுதி தொகையிடல், அதாவது பைபார்ட்ஸ் மெத்தட் படி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அது ஃபார்முலா என்னது? Integral of u dv is equal to uv minus integral v du. Okay, so நான் இங்கே என்ன எடுக்கிறேன் அப்படின்னா வந்து யூ அப்படிங்கிறது எக்ஸாக எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ என்னது, du is equal to dx. Okay, அதுக்கப்புறம் என்னது, டிவி அப்படிங்கிறது என்னது, சைன் டூ எக்ஸ் டிஎக்ஸ் அப்படின்னு எடுக்கிறேன் நான். அப்போ வி அப்படிங்கிற என்னது, சைன் இன்டெகிரேட் பண்ணது minus cos two x. Okay, இங்கே வந்து என்னது, டூ எக்ஸ் இருக்கிறதுனால அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இங்கே கீழே எழுதுறோம். ஸோ நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ வந்து என்னது, இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ யூவி ஃபர்ஸ்ட், யூங்கிறது என்னது எக்ஸு, விங்கிறது என்னது மைனஸ் காஸ் ரெண்டு எக்ஸ் டிவைடட் பை ரெண்டு. ஓகே, மைனஸ் இன்டெகிரல் விடியூ, விங்கிறது என்னது இங்கே மைனஸ் காஸ் ரெண்டு எக்ஸ் பை ரெண்டு, டியூங்கிறது என்னது டிஎக்ஸ். லிமிட் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே zero to pi by two, இங்கேயும் என்னது zero to pi by two. Okay, so this is equal to first upper limit apply பண்ணுறேன் நான். ஸோ பை பை டூ, இங்கே வந்து என்னது மைனஸ் காஸ் ஆஃப், இங்கே பை பை டூ ரெண்டால் பார்க்கும்போது பை கிடைக்கும். So cos pi divided by ரெண்டு. ஓகே, மைனஸ் இங்கே லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போடும்போது இந்த மொத்த டேர்மே ஜீரோ ஆயிரும். ஓகே, ஸோ மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். So cos two x integrate பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த ஒன் பை டூ வெளியே எடுத்துட்டேன். நமக்கு காஸ் டூ எக்ஸ் இன்டெகிரேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? Sine two x divided by two அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்கே limit zero pi by two. Okay, so நமக்கு காஸ் பையனோட வேல்யூ என்னது? மைனஸ் ஒன்றுன்னு தெரியும். ஸோ மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று அப்படின்னு மாறிடும். ஸோ இங்கே ஒரு ஒன் பை டூ இருக்குது. ஸோ அப்போ மொத்தமாக என்னது பை பை ஃபோர் அப்படின்னு மாறிடும். ஸோ மைனஸ் பூஜ்ஜியம், ஓகே, ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இங்கே சைன் ரெண்டு பை பை டூ அப்படின்னு என்னது sine pi. So sine pi by two minus sine zero by two. Okay, so நமக்கு இது வந்து என்னது pi by four. Okay, so sine பையும் zero, sign ஜீரோவும் ஜீரோ. ஸோ இந்த டேர்மும் ஜீரோ, இந்த டேர்மும் ஜீரோ, ஆல்ரெடி இந்த டேர்ம் ஜீரோ. ஸோ ஒன்லி நமக்கு பை பை ஃபோர் தான் அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குது? நம்மளுடைய I is equal to pi by four அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.